ஓராயிரம் பொண்ணுங்க என் கூட சேர்ந்து பண்ணுறதுக்கு ஆசைப்படுங்க. இதெல்லாம் ஒரு மேட்டரான்னு நான் அதை பெருசுப்படுத்திக்கல.
இவர் கூட எந்த பொண்ணுமே சேர்ந்து ரீல்ஸ் பண்ணணும்லாம் ஆசைப்பட்டது கிடையாது. பசங்க டீம்னு ஒண்ணு இருக்குல்ல, அங்க சேர்றாரா இவரு? பலூனக்கா இவங்களுக்கு நடுவுல தான் இவர் வாழ்ந்து நிற்கிறாரு. பண்ற லீலைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா பொண்ணுங்களையும் முத்தம் கேட்டிருக்கிறாரு. கமருதீன் சொன்ன மாதிரி தான் பொம்பளை பொறுக்கி.
இவங்க ஒரு ஆளும் கிடையாது. நான் முதல்ல யாரு என்ன பேக்ரவுண்டு தெரியாது சொல்லலாம். உனக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான் தெரியுமே.
பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியுமா, என் பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியுமான்ட்டு ஒரு விஷயத்த வந்து பேசிட்டே இருக்கிறாரு. அப்படி என்னதான் ஒரு பேக்ரவுண்டு?
இது வரைக்கும் யாருக்குமே அந்த பேக்ரவுண்ட் தான் தெரிய மாட்டேங்குது. இவங்க அப்பா என்ன பண்றாங்க, இவங்க அம்மா என்ன பண்றாங்க. திவாகருக்கு அநேகமா கல்யாணம் ஆயிடுச்சு, டைவர்ஸ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி கான்ட்ரவர்சியும் நிறைய இருக்கு திவாகர் மேல. வாட்டர் மெலனை ஒரு பக்கம் இவர் கடிப்பாராமா, இன்னொரு பக்கம் இன்னொரு பொண்ணை விட்டு கடிப்பாராமா. வா வெளியே வா நான் கடிக்கிறேன். அதாவது மீடியால ரொம்ப மரியாதையா பேசணும்னு சொல்லி பேசினாரு. கண்டிப்பா உள்ள ஒரு கேஸ் நடக்கும். ஒரு பொண்ணை பார்க்கும்போதே நம்ம ஆள் வந்து பாஞ்சிருவாரு.
சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல வந்துட்டு பாத்ரூம் அப்படின்றது அந்த ரூம்குள்ளாரே இருக்கு. அந்த ரூம்ல வந்துட்டு ஒருத்தவங்க குளிச்சிட்டு இருக்காங்கன்றது தெரிஞ்சே உள்ளார போய் பார்த்தாரு அப்படின்ற மாதிரியான விஷுவல்ஸ்லாம் வந்தது.
வாட்டர் மெலன் ஸ்டார்னு சொல்றதா இல்ல காஜு ஸ்டார்னு சொல்றதா தான் தெரிய மாட்டேங்குது. பிக் பாஸ் ஷோவோட டிஆர்பி குறைஞ்சு போச்சு. ஒரு தேர்ட் சீசன் ஃபோர்த் சீசன் வரைக்கும் இருந்த சுவாரஸ்யம் எல்லாம் குறைஞ்சு போச்சு. திவாகரை வச்சு தான் உங்க டிஆர்பி ஏத்தணுமா அந்த நிலையில இருக்கா உங்க விஜய் டிவி? அப்படிப்பட்ட ஷோவே நீங்க மூடிடலாமே தவிர இந்த மாதிரி ஒரு கோமாளியை வச்சு உங்க டிஆர்பியை வளர்க்குறதுன்றது
இப்போ அரோரா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு மடியில படுக்க வச்சுக்கிறதாகட்டும், தலையை வந்துட்டு கோதி விடுறதாகட்டும், ஆஹ் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்றதுங்கிறது திவாகருடைய உணர்ச்சியை தூண்டுற மாதிரியா தானே இருக்கு.
முத்தம் கொடுக்குறதாகட்டும்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் சங்கர். சமீபத்தில் பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளாக போய்கிட்டு இருக்கு. அதை தாண்டி அதை தொடர்ந்த விமர்சனங்கள் தான் ரொம்பவே அதிகமாக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதை பற்றி இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு சதாம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்கிறார். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நீங்கள் திவாகர் அவர்களை வந்துட்டு நிறைய இன்டர்வியூஸ் பண்ணியிருக்கிறீங்க. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் நடந்த இன்டர்வியூஸையுமே வந்துட்டு நீங்கள் அவரை வந்துட்டு ஒரு இன்டர்வியூ எடுத்திருப்பீங்க. அதில் வந்துட்டு உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசியிருப்பாரு. இப்போ அவர் பிக் பாஸ்குள்ளாரையும் போயிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் ஆயிடுச்சு.
ஆமா,
அவர் பிக் பாஸ் குள்ள போறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரு, பிக் பாஸ் குள்ள போனதுக்கு அப்புறம் எப்படி இருக்காரு,
பிக் பாஸ்க்குள்ள போறதுக்கு முன்னாடி மக்களுக்கான எதிர்ப்பு நிறைய இருந்தது திவாகர் மேல. இப்போ அந்த ஆள் பண்றது எல்லாமே சேட் பிஜிஎம் எல்லாம் போட்டு அவனை நல்லவனா ப்ரொஜெக்ட் பண்ணின்னு இருக்கிறாங்க. இது வந்து விஜய் டிவி காரணமா இல்லை இந்த மீம்ஸ் கிரியேட்டர் காரணமான்னு தான் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா திவாகர் எப்படிப்பட்ட ஒரு மனுஷன் சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணதே நம்ம தான் வீடியோவில். இதை தான் நாங்கள் என்ன எக்ஸ்போஸ் பண்ணுவோம் அதுதான் உண்மையான திவாகர். இப்போ உள்ளே போயிட்டு ப்ரொஜெக்ட் ஆகிட்டு இருக்கிறது வேற.
என்னவா ப்ரொஜெக்ட் ஆயிட்டு இருக்கிறாரு அவரு?
அவர் வந்து ரொம்ப நல்லவர், குழந்த மனசுக்காரு, அந்த மாதிரிலாம் ப்ரொஜெக்ட் ஆகிட்டு இருக்கிறாரு. அவருக்கு எவ்வளோ ஆட்டிடியூட் இருக்கு அது வந்து மறந்துட்டாங்களா மக்கள்?
வாட்டர்மெலன் சீனே வந்து சூர்யாவோடது கிடையாது, என்னாலதான் இப்போ சூர்யா சாருக்கு ஃபேமஸ் ஆயிருக்குதுன்னு சொன்னவர் அவர். சூர்யா சார் ஐநூறாயிரத்துக்கு வேலை செய்வார், நான் செய்ய மாட்டேன், நான் ஒரு பெரிய ப்ரொஃபஷனில் இருக்கேன் சொல்லிட்டு இவரோட பெருமையை பாடிட்டு கவின் கொலை வழக்கு, ஆணவ கொலை நடக்கும்போது கேஸ்ட்டை பற்றி பேசி கான்ட்ரவர்சியில் மாட்டினவர் தான் இவர்.
ம்.
இவர் எப்படிப்பட்ட ஜாதி வெறியர், இவர் பொண்ணுங்களை பார்த்தா என்னென்ன பண்ணுவாருன்னு சொல்லிட்டு ஆஃப் கேமரால நம்மலாம் நிறைய பார்த்துருப்போம். ஓகேங்களா? இன்டர்வியூ முடிஞ்சு அந்த ஃபீமேல் ஆங்கர் கூட ரீல்ஸ் பண்ணாமல் போகாத ஒரு ஆள் தான் திவாகர். ஒரு பொண்ணை பார்க்கும்போதே நம்ம ஆள் வந்து பாஞ்சிருவார். ரீல்ஸ் பண்ணாமல் போகவே மாட்டார் அவர் வெளியே.
ம்.
கண்டிப்பாக நீங்கள் வேணா பாருங்க, அந்த ஆங்கர் கூட ஒரு ரீல்ஸ் இருக்கும் கண்டிப்பாக அந்த சேனலில்.
இப்ப இந்த ஷோல கூட வந்துட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அந்த வீடியோ கூட நம்மகிட்ட இருக்கு.
ஓராயிரம் பொண்ணுங்க என் கூட சேர்ந்து பண்றதுக்கு ஆசைப்படுங்க. இதெல்லாம் ஒரு மேட்டரான்னு நான் அதை பெருசுப்படுத்திக்கல.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இவர் கூட எந்த பொண்ணுமே சேர்ந்து ரீல்ஸ் பண்ணணும்லாம் ஆசைப்பட்டது கிடையாது. என்ன இவரே வந்து ஒரு ஃபேக் அக்கௌண்ட்டுக்கு வரீங்களா ரீல்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஜெய்மணி வேலை அவர் வந்து ட்ராப் பண்ணும்போது இவர் மாட்டினவர் தான் இவர். இவர் கூடலாம் எந்த பொண்ணுமே சேஃபாக ஃபீல் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஏன்னா வந்து இவர் வந்து நின்று பேசும்போதே பக்கத்தில் ரொம்ப நெருங்கி நின்று பேசுவார், எப்படி ரொம்ப ஒரு மாதிரியாக பேசுவார். அந்த மாதிரி கேரக்டர் தான் இவர். இன்னும் கூட பார்க்க போனீங்கன்னா நைட்டு நிறைய பேருக்கு பன்னெண்டு மணிக்கு மேலே நிறைய பொண்ணுங்களுக்கு மெசேஜ் பண்ணி மாட்டியிருக்கிறார் இவர்.
அப்படிங்களா?
ஆமாம், அந்த மாதிரி ஆள் தான் நம்ம டாக்டர் திவாகர். என்ன இவர் பெருமையே இவர் பாடி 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 வெளியே எல்லாருக்கிட்டையும் அடி வாங்கினது தான் மிச்சம். இப்போ உள்ளே போயிட்டு இவர் பண்ணுற லீலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆளோட ரியாலிட்டி எங்களுக்கு தெரியும். இந்த ஆள் உள்ளே போய் வந்து சும்மாலாம் பண்ணல, ஒரு காம வெறியோட தான் பண்றாருன்றது தான் எங்களோட
என்ன பாய் ஓப்பனா இப்படி சொல்றீங்க?
இதாங்க உண்மை. சும்மா இவர் நல்லா பாருங்களேன், பசங்க டீமுன்னு ஒன்று இருக்குல்ல, அங்க சேர்றாரா இவரு?
ம். இல்லையே.
எங்க இருக்கிறார் இவரு?
பாரு.
ஆ பலூன் அக்கா, இவங்களுக்கு நடுவில் தான் இவர் வாழ்ந்துன்னு இருக்கிறாரு.
ஆ.
இவருக்கு வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சுன்னா உள்ள போய் ஜம்முன்னு வாழ்ந்துன்னு இருக்கிறாரு. பொண்ணுங்க நடுவில் தான் இருக்கிறாரு. போயிட்டு பலூன் அக்கா கிட்ட வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாமா, எனக்கு ஒரு முத்தம் கொடு, எல்லா பொண்ணுங்களையும் மு முத்தம் கேட்டிருக்கிறாரு. அது ஒரு பஞ்சாயத்தா கூப்பிட்டு இவர் அட்வைஸே பண்ணாங்க உள்ள இருக்கிற பசங்க. ஆனா நீங்க எல்லாருக்கிட்டையும் நீங்க போய் முத்தம் கேட்குறீங்கண்ணே, அது வந்து தப்பா போயிடும். கேட்குற பொண்ணு ஏதாவது ஒரு பொண்ணு டென்ஷன் ஆயிட்டு நீ என்ன இப்படி கேட்குறேன்னு கேட்டாங்கன்னா உங்க கரியரே காலி ஆயிடும்ண்ணே. இந்த மாதிரி ஆள் தான் திவாகர். இதுதான் உண்மை முகம். இதுக்கு வந்து இந்த மீம்ஸ் கிரியேட்டர் என்ன பண்றாங்கன்னா சோகமான பிஜிஎம் எல்லாம் போட்டு லவ் சாங் எல்லாம் போட்டு ரெண்டு பேரும் ஏதோ கப்புள்ஸா கிரியேட் பண்ணிருக்கிறாங்க. ஆனா உண்மையான முகம் திவாகரோட முகம் முந்தா நேத்து கமருதீன் சொன்ன மாதிரி தான், பொம்பளை பொறுக்கி.
ரொம்ப ஓப்பனா அந்த ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு நிறைய வாட்டி ரிப்பீட் பண்ணியிருப்பாரு அந்த ஷோல.
ஆமாங்க ஆமாங்க, திவாகரை இவங்கெல்லாம் டிவியில பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவர் கூட இருந்து இவர் என்னென்ன பண்ணின்னு இருக்கிறாருன்றத கூட இருந்து பாக்குறாரு.
ம்.
இப்ப என்ன கேட்டீங்கனாலும் நானும் அதான் சொல்லுவேன். ஏன்னா அந்த ஆளை வந்து நேர்ல பார்த்தவங்க நாங்கெல்லாம்.
ஓகேங்களா? அந்த ஆளோட ரியாலிட்டி என்னன்றது எங்களுக்கு தெரியும். அதே ரியாலிட்டி அவருக்கும் தெரிஞ்சிருக்குது. அவர் வெளிப்படையாக கேமரா முன்னாடி சொல்லிட்டாரு. இதுல என்ன தப்பு இருக்குது? நீங்களே சொல்லுங்க. இத்தனை நாளா வந்து தங்கச்சி தங்கச்சி அண்ணன் சொல்லி பழகிட்டு இருந்த பார்வ கிட்ட போய் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்கலாமா?
கேட்கக்கூடாது தான்.
அது சும்மா காமெடிக்குன்னு கேட்ட மாதிரி இருந்ததா? இல்லை. ஒரு ஏதோ ஒரு முடிவுல தான் இருக்கிறார் உள்ள திவாகர். ஏன்னா கல்யாணம் பண்ணணும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. எல்லார்கிட்டயும் போய் கெஞ்சின்னு இருக்கிறாரு. உள்ள எந்த பொண்ணுகிட்டயாவது இவருக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா கேட்காத பொண்ணு ஏதாவது இருக்குதா? கெமி கிட்ட போய் கேட்கல. ஏன்னா கெமி வாயிலேயே குத்தம். பலூன் அக்கா கிட்ட போய் கேட்டிருக்கிறா போல, சுபிக்ஷா கிட்ட கெமி வார்னிங்கே கொடுத்துட்டா போல.
ஏன்னா கெமி முன்னாடியே ஒரு வார்னிங் வேற கொடுத்துருந்தாங்க.
ஏன்னா பார்த்து பேசுற நீ மூஞ்ச பார்த்து பேசணும், கண்ணை பார்த்து பேசணும். மிச்சது எல்லாத்தையும் பார்த்து பேசினா அடிக்க தான் வருவாங்க எல்லாரும்.
ஆனா அப்ப கூட வந்துட்டு திவாகருக்கு நிறைய பேர் வந்து மீம்ஸ்ல சப்போர்ட் பண்ணி தான் போட்டாங்க.
கெமி சொன்னது தப்பா இருந்ததுன்னா அப்போ ஏன் முந்தா நேத்து பலூன் அக்கா வந்து என் மூஞ்சி இங்க இருக்கு, இங்க பார்த்து பேசுங்க, இங்க நீங்க ஏன் இப்ப இங்க பார்த்து பாடுறீங்க சொல்லி பலூன் அக்கா கேட்டாங்களா இல்லையா?
ம்.
அப்போ தப்பு வந்து கெமி மேல இருந்ததுன்னா பலூன் அக்காவுக்கு ஏன் அப்படி ஃபீல் ஆயிடுச்சு? அரோராவுக்கு அவங்களுக்கும் அது அந்த ஃபீல் வந்ததால தான் அவங்களும் வெளிப்படையா சொன்னாங்க. இதுதான் உண்மை, இதுதான் திவாகர். நீங்க வந்து வேற மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க, அது திவாகரே கிடையாது. திவாகர் யாருன்னா நான் தான் பெரிய ஆள், நான் தான் சிவாஜிக்கு அடுத்தது, நான் தான் கமலஹாசனுக்கு அடுத்தது. விஜய் சார் அரசியலுக்கு போயிட்டாரு, சூர்யா சார் பாம்பே போயிட்டாரு, அஜித் சார் வந்து ரேஸு கோட்டு போயிட்டாரு. அடுத்த இண்டஸ்ட்ரியை காப்பாற்ற போறது யாருன்னு கேட்டா நான் தான் சொல்லுவாரு.
ஆனா அந்த ஷோலயே விஜய் சேதுபதி சார் இருக்காரு.
ஆ இந்த ஆணவம் கொண்டதான் திவாகர். இதுதான் திவாகரின் உண்மை முகம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அங்க வந்துட்டு லக்ஸுரி ஹவுஸ்ல இருக்கக்கூடிய சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல வந்துட்டு பாத்ரூம் அப்படின்றது அந்த ரூம்குள்ளாரே இருக்கும்.
ஆமா,
அந்த ரூம்ல வந்துட்டு ஒருத்தவங்க குளிச்சிட்டு இருக்காங்கன்றது தெரிஞ்சே உள்ளார போய் பார்த்தாரு அப்படின்ற மாதிரியான விஷுவல்ஸ்லாம் வந்தது. ஸோ அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஒரு ஆர்வம் தான், சரி போவோமேன்னு போயிட்டு மாட்டினாரு. அதை வினோத் வெளிப்படையா உடச்சிட்டாரு விஷயத்த. இதுதான் திவாகர். திவாகர் வந்து பசங்கிட்ட இன்ட்ராக்ட் ஆகவே மாட்டார். இப்போ நீங்க வேணா பாருங்க, இன்னமும் பாரு உட்காந்து பேசின்னு இருக்கிறாங்க, அவங்க ஏதோ சீரியஸா பேசிட்டு இருக்காங்க. இவர் பெட் மேல படுத்துன்னு மேல போய் உரச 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 போறாரு. பாரு எவ்வளவு அவாய்ட் பண்ணாலும் இவர் போய் உரச தான் போறாரு. இது என்ன மாதிரி ஒரு மனநிலை? இதை எப்படி எடுத்துக்கிறது? இது எப்படி வாட்டர் மெலன் ஸ்டார்னு சொல்றதா இல்ல காஜு ஸ்டார்னு சொல்றதான்னு தான் தெரிய மாட்டேங்குது.
புதுசா நீங்க ஒரு பட்டம் கொடுக்குறீங்க.
ஆமாங்க, நடிப்பு அரக்கன்னு சொல்லி அவரே சொல்லின்னு இருக்கும்போது எங்களுக்கு என்ன தோணுதோ அதுதானே வைக்க முடியும்.
ம்.
இப்போ சூப்பர் ஸ்டார் பட்டம் மக்களால மக்களா கொடுத்த பட்டம், நடிப்பு அரக்கனுன்ற பட்டம் அவரா வச்சுக்கின பட்டம். எங்க எங்களுக்கு என்ன ஒரு பட்டம் தோணுதோ அதை தானே நாங்கள் கொடுக்க முடியும்.
கரெக்ட்.
நடிப்பு கிறுக்கனுன்னு எங்களுக்கு தோணுச்சு, நடிப்பு கிறுக்கனுன்னு ஒரு பட்டம் வச்சோம். இப்போ இந்த ஷோவை பார்க்கும்போது காஜி ஸ்டார்னு தான் எங்களுக்கு தோணுது.
இப்போ அதை தானே நாங்கள் சொல்ல முடியும்.
ஓகே. அதே மாதிரி அங்க வந்துட்டு அவரு போனதுக்கு அப்புறமும் எல்லார்கிட்டயுமே வந்துட்டு என் பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியுமா, என் பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியுமான்ட்டு ஒரு விஷயத்த வந்து பேசிட்டே இருக்கிறாரு. அப்படி என்னதான் ஒரு பேக்ரவுண்டு?
இது வரைக்கும் யாருக்குமே அந்த பேக்ரவுண்டு தான் தெரிய மாட்டேங்குது. இவர் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட் கவுன்சிலில் இருந்தார், மெடிக்கல் கவுன்சிலில்.
ம்.
அந்த அதுலேருந்தும் இவர் மெம்பராக எடுத்துட்டாங்க, வெளியே தூக்கிட்டாங்க.
ஓ, தூக்கிட்டாங்களா? ஓ.
இது அஃபிஷியல் ரிப்போர்ட், இது யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம்.
ம்.
ஓகேங்களா? இது வரைக்கும் இவரோட பேக்ரவுண்டை பற்றி எந்த இதுலையுமே இவர் பேசுனது கிடையாது. இவங்க அப்பா என்ன பண்ணுறாங்க, இவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, இவருக்கு பேக்ரவுண்ட் என்ன, இவரா நான் டாக்டர் நான் டாக்டர்னு சொல்லிட்டு இவரை தான் சொல்லின்னு இருக்கிறாரு. இவருக்கு அவ்வளோ பெரிய பேக்ரவுண்ட் இருந்திருந்தா ஏன் இத்தனை நாள் எல்லாரும் கூப்பிட்டு கூப்பிட்டு உங்களை வந்து உங்களோட உண்மை முகத்தை வெளிப்படுத்தினாங்கல்ல, அப்புறம் அப்போ உங்களை சப்போர்ட் பண்ணினவங்க பேக்ரவுண்ட் ஏன் வெளியே வரல? அப்படி ஒரு பேக்ரவுண்ட் இருந்தால் தானே வர முடியும். கமருதீன் எல்லாரும் வந்து கோவப்படுறாரு பண்றாரு, இந்த ஆள் பண்றத உட்காந்து அரை மணி நேரம் எடுக்கிற இன்டர்வியூ எங்களுக்கே கோவம் வருதுன்னா கூடவே இருக்கிற அவருக்கு வந்து கோவம் வருமா வராதா?
ஆனா அடிக்கிறது அப்படின்றது ஒரு தப்பான விஷயம் தானே. அது அந்த இடத்துல போயிட்டு
கேமரா முன்னாடி திவாகர் உட்காந்து அவ்வளோ பேச்சு பேசும்போதே இன்டர்வியூ எடுக்கிற எல்லாருக்குமே கோவம் வருங்க அடிக்கணும்னு. உண்மையா இல்லையா? அவங்க அவங்க வந்து பல வருஷங்கள் நடிச்சு வாங்க பட்டதம் சும்மா கோமாளித்தனமா மனநல பாதிக்கப்பட்ட ஒரு மாதிரி பண்ணி நான் தான் கிங்குன்னு சொல்லும்போது கோவம் வருதா இல்லையா?
ம்.
ஒரு உண்மை ரசிகர்கிட்ட போயிட்டு, சூர்யா சாரோட ஒரு உண்மை ரசிகர்கிட்ட போயிட்டு சூர்யா சாரை விட நான் தான் கெத்துன்னு சொன்னா அடிப்பாங்களா மாட்டாங்களா?
கண்டிப்பா.
அந்த கோவம் வருமா வராதா? அவ்வளோதான் விஷயம். அவரை அடிக்கணும்னு ஒரு மனநிலை அவரே உருவாக்கிடுவார் எதிரில் இருக்கிறவனுக்கு, வேற ஒண்ணுமே இல்லை. அவரை வந்து விஜய் டிவி உள்ள எடுத்ததே வேஸ்ட்டுன்றது தான் என்னோட கருத்து. பிக் பாஸ் ஷோவோட டிஆர்பி குறைஞ்சு போச்சுங்க. ஒரு தேர்ட் சீசன் ஃபோர்த் சீசன் வரைக்கும் இருந்த சுவாரஸ்யம் எல்லாம் குறைஞ்சு போச்சு. அதனால இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இன்ஸ்டாகிராம்ல இருக்கிற பிரபலங்களை, அதாவது கோமாளிங்களை எடுத்துட்டு வந்து உள்ள போட்டு, இப்போ டிவி பார்க்கறத விட இன்ஸ்டாகிராம் பார்க்கறது தானே அதிகம், அதனால அங்க இருக்கிறவங்க இதை வந்து பார்ப்பாங்கன்ற ஒரு கண்ணோட்டத்துல தான் இவங்க எல்லாம் தூக்கி உள்ள போட்டிருக்காங்க. இதுல வந்து ரெண்டு பேரை தேவையில்லாம உள்ள போட்டது.
யார் அந்த ரெண்டு பேர்?
ஒன்னு திவாகர் நம்பர் ஒன்னு, ரெண்டாவது வந்து அரோரா பலூனாக்கா.
ம்.
இவங்க ரெண்டு பேரை வெரி பேட் எக்ஸாம்பிள், இந்த சொசைட்டிக்கே பேட் எக்ஸாம்பிள் இவங்க ரெண்டு பேர் தான். இவங்க உள்ள போய் பண்றது ஏதாவது நல்ல நல்லா இருக்கா? துஷாரா பாத்ரூம்ல கூப்பிடுறாங்க இந்த பலூனாக்கா, இது ஒரு நல்ல உதாரணமா? இதை தான் வந்து நீங்க வந்து வருங்காலத்துக்கு காட்டுறீங்களா? திவாகர் திவாகர் என்ன பண்ணிட்டாரு, என்ன சாதிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு அவரோட நடிப்பு என்ன அவ்வளோ நல்லாவா இருக்குது? அதை வந்து விஜய் சேதுபதி அவர்கள் பண்றது தான் ரொம்ப வருத்தமா இருக்குது. அவரும் ஒரு கட்டத்துல வெறுப்பாயிடே இந்த மாதிரி கை தட்டாதீங்கடா, அதனால தானே அவன் இன்னும் பண்ணினுக்கிறான்ற மாதிரி சொல்லிட்டாரு.
இதுதான் எதார்த்தம். அதனால வந்து திவாகர் திவாகர் தான். நீங்க அவனை பார்க்குற கண்ணோட்டம் தான் தப்பா பார்த்துனுக்கிறீங்க. உண்மையான திவாகர் என்னன்னா, பிக் பாஸ்க்கு வெளியே என்ன ப்ரொஜெக்ட் ஆனாரோ அதுதான் அந்த திவாகர்.
அதான் நிறைய பேர் இப்போ வந்துட்டு இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறமேட்டுக்கு நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு பத்து நாள் வந்து இந்த சேட் பிஜிஎம்லாம் போட்டு ஆஹ் இவர் நல்லவர், இவர் பாவம், இவர் வந்துட்டு ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காரு, எல்லாத்தையும் பொறுத்துட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாருமே இப்ப என்ன சொல்றாரு சொல்றாங்க அப்படின்னா, என்ன இவர் உமனைசர் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு பாயிண்ட்டையும் கொண்டு வந்து முன்னாடி வைக்கிறாங்க.
ஆமா,
அது சரின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது அதுதாங்க உண்மை. சரியா தப்பாலாம் விட்டுருங்க, அதுதான் உண்மை. சுபிக்ஷா அவங்க வந்து அவங்க வயசு என்ன, இவர் வயசு என்ன, போய் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ம்.
அதாவது உண்மையா உங்களுக்கு வந்து ஒரு பொண்ணுக்கு மனசு பிடிச்சிருக்குன்னா நீங்க போய் பேசுறது வேற. நீங்க பாக்குற எல்லார்கிட்டயும் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா கல்யாணம் பண்ணிக்கலாமான்னா அது வந்து தப்பா இல்லையா? இதுதான் திவாகர். திவாகருக்கு அநேகமா கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ்ல படிச்சோம் நாங்க.
நம்ம சேனல்லேயே கூட நிறைய பேர் வந்துட்டு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லியிருப்பாங்க.
ஆமா, நம்ம சேனல்லயே வந்து நம்ம போட்ட வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா திவாகருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, டைவர்ஸ் ஆயிடுச்சுன்ற மாதிரி இந்த மாதிரி கான்ட்ரவர்சியும் நிறைய இருக்கு திவாகர் மேல. அதனால திவாகரோட பேக்ரவுண்டே என்னன்னு தெரியல. இவர் என்ன வெரிஃபை பண்ணி உள்ள எடுத்தாங்கன்னா, இவர் வந்து ஒரு பிசியோதெரபிஸ்ட், அங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் அவர் சரியா பதில் சொன்னாரு சொல்லி நாங்க உள்ள எடுத்துட்டோம். அப்பனா நீங்க டாக்டர் திவாகரை உள்ள எடுத்தீங்கன்னா பரவாயில்ல, watermelon star Diwakar எல்லாம் உள்ள எடுத்திருக்கீங்க. அப்போ நீங்க யாரை ஏமாத்துறீங்க? உங்க டிஆர்பி விஜய் டிவி என்ன அவ்வளோ கேவலமா போயிடுச்சா? திவாகரை வச்சுதான் உங்க டிஆர்பி ஏத்தணுமா? அந்த நிலையில இருக்கா உங்க விஜய் டிவி பிக் பாஸ்? அப்படிப்பட்ட ஷோவே நீங்க மூடிடலாமே தவிர இந்த மாதிரி ஒரு கோமாளியை வச்சு உங்க டிஆர்பியை வளர்க்குறதுன்றது ரொம்பவும் கேவலமான விஷயம். இன்னும் கூடிய சீக்கிரம் பாத்தீங்கன்னா பொம்பளை கேஸ்ல மாட்டின்னு வெளியே வந்துருவார் திவாகர்.
அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த சீசனுக்கு முன்னாடி சீசன்ல வந்து இந்த ரெட் கார்டு அப்படின்ற ஒரு இஷ்யூ வந்து வந்திருந்தது. அதே மாதிரி இந்த சீசன்லயுமே வந்துட்டு இந்த ரெட் கார்டு அப்படின்றது பயன்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. திவாகருக்காகட்டும் கம்ருதீன் ஆகட்டும் ரெண்டு பேருக்குமே வந்துட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
ஆமா,
இந்த வாரம் கண்டிப்பா ரெட் கார்டு வாரமா இருக்கும் அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது நடக்குமா அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே.
அப்படி நடந்தா போய் பெண்களை சீண்டுறாருன்னு சொல்லிட்டு திவாகருக்கு முதல்ல ரெட் கார்டை கொடுத்து வெளியே துரத்திடுங்க. அதுக்கு அடுத்த வாரம் வேணா கமருதீனுக்கு கொடுங்க. ஏன்னா முதல்ல வெளியே துரத்த வேண்டிய ரெண்டே பேர் வந்து திவாகரும் அரோராவும் தான்.
அதுலயும் அவருடைய சிக்னேச்சர் மூவ்லாம் பண்ணிட்டு இருப்பாரு. வாட்டர் மெலனை கொண்டு போயிட்டு எல்லாருக்கிட்டையுமே வந்துட்டு.
ஐயோ வேணாம், அதாவது மீடியால இருக்கிற ரொம்ப மரியாதையா பேசணும்னு சொல்லி பேசினாரு. வாட்டர் மெலனை ஒரு பக்கம் இவர் கடிப்பாராமா, இன்னொரு பக்கம் இன்னொரு பொண்ணை விட்டு கடிப்பாராமா. வா வெளியே வா நான் கடிக்கிறேன், பசங்களெல்லாம் சேர்த்துக்க மாட்டா போல நம்ம ஆளு. இந்த மாதிரி விளையாட்டுலாம் பொண்ணுங்க தான் வேணும். இதுதான் திவாகர், இதுதான் அப்பட்டமான திவாகர். இதை வந்து மாற்றவே முடியாது இந்த கேரக்டரை. இன்னொரு இன்னொரு வார ஒரு வாரம் இருந்து பாருங்க, கண்டிப்பா உள்ள ஒரு கேஸ் நடக்கும் திவாகரை வச்சு. ஒன்றும் கிடையாதுங்க. வினோத் வந்து பிராங்க் பண்றேன்னு சொல்லிட்டு திவாகரை வா எல்லாம் கேமராவும் ஆஃப் ஆயிடுச்சு வான்னு போதும். திவாகர் கண்டிப்பா யார் மேலேயாவது பாஞ்சிருவா போல. இதுதான் உண்மை. கேமராவுக்கு போய் தான் நம்ம திவாகர் வந்து ரொம்ப கட்டுப்பாடா இருக்கிறா போல. நான் இல்லைன்னா இன்னும் வேற மாதிரி இருக்கும். இப்போ வெளியே வந்ததுமா தான் இன்னும் நிறைய இருக்கும் விஷயம்.
இப்போ அதே மாதிரி இந்த தங்கச்சின்னு நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா? இப்போ முத நாள் வந்து பார்வை வந்துட்டு தங்கச்சின்னு சொல்றாரு, அடுத்த நாள் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் போய் கேட்கிறாரு. அப்படி இருக்கிறப்போ யார்கிட்ட வேணா எப்படி வேணா போய் கேட்கலாம் அப்படின்ட்டு அவர் ஒரு மனநிலையில இருந்து பெண்கள் எல்லாத்தையுமே இழிவுபடுத்துற மாதிரியான ஒரு செயலா வந்துட்டு இருக்குமா இது? இருக்கா இது?
இவர் இவர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாருன்னா, இவர் வந்து ஒரு பாப்புலர் ஆயிட்டாரு, இவர் ஃபேம் ஆயிட்டாரு, இப்போ எந்த பெண்ணும் இவர் வந்து இவர் வந்து போய் ப்ரப்போஸ் பண்ணா எந்த பொண்ணும் இவருக்கு இது ஆவாங்கன்ற ஒரு மனநிலையில தான் இவர் பண்ணிட்டு இருக்காரு. வேற ஒண்ணுமே கிடையாது. மண்டை கர்வம், ஆணவத்தின் உச்சம் தான் இது. அதாவது நான் இப்போ பெரிய ஆள் ஆயிட்டேன், நான் இப்போ போய் ப்ரப்போஸ் பண்ணால் அந்த பொண்ணு எனக்கு கரெக்ட் ஆகிடும்ன்ற ஒரு மனநிலையில தான் இதை பண்ணிட்டு இருக்கிறாரு. இதுக்கான பதில் வந்து மக்கள் கீழே கமெண்ட்ஸ்ல தான் கொடுக்கணுமே தவிர, ஏன்னா நம்ம சொன்னா இப்போ வந்து அவர் நல்லவர் தாங்க, நீங்க தாங்க தப்பா ப்ரொஜெக்ட் பண்றீங்கன்ற மாதிரி எடுத்துன்னு வந்துருவாங்க. இதுதான் உண்மை. அதாவது தங்கச்சியா பார்த்த பார்வை திடீர்னு நீங்க ரெண்டு நாள்ல வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேக்குறீங்க. உங்க வயசுக்கும் சுபிக்ஷா வயசுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அவங்கள போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. எல்லாருமே உங்களை அண்ணனை தான் உள்ள பார்த்துனுக்குறாங்க. ஆனா நீங்க அண்ணனா நடந்துக்க மாட்டேன்றீங்கிறது தான் உள்ள பிரச்சனை.
ம்.
இது வந்து பெண்களை இழிவுபடுத்துற மாதிரியான விஷயங்கள் தான் இவர் பண்றாரு. அதனால வந்து மக்கள் தான் இதுக்கு பதில் சொல்லணும். மக்களோட கருத்து கீழே கமெண்ட்ஸ்ல வரட்டும். அடுத்த இதுல வீடியோல நம்ம கண்டிப்பா இன்னும் டீட்டெயிலா பேசுவோம்.
அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா திவாகர் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு போயிட்டு தொடுறாரு அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க. மக்களும் நிறைய பேர் சொல்றாங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தோம். பெண்கள் அங்க இருக்கிறவங்களுமே வந்துட்டு கேமரா ஃபோக்கஸ் அவங்க மேல இருக்கு, திவாகரை சுத்தி வந்துட்டு இந்த கேமரா ஃபோக்கஸ் இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவர்கிட்ட போயிட்டு பழகிறதாகட்டும், இப்போ அரோரா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு மடியில படுக்க வச்சுக்கிறதாகட்டும், தலையை வந்துட்டு ஊதி விடுறதாகட்டும், கோதி விடுறதாகட்டும், ஆஹ் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்றதுங்கிறது திவாகருடைய உணர்ச்சியை தூண்டுற மாதிரியா தானே இருக்கு.
முத்தம் கொடுக்கறதாகட்டும்.
அப்போ அது தூண்டதானே செய்யும் அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது இல்ல?
ஆமா, இவங்க இந்த பொண்ணுங்களும் சும்மா இருக்க மாட்டேன்றாங்க. இந்த உதாரணத்துக்கு நான் எல்லாரையுமே சொல்ல விரும்பல. அரோரா பலூன் அக்கா தான் வந்து திவாகரை பயங்கரமா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள திவாகரை வந்து ஒரு கண்ணாடி இருக்கு, இந்த பக்கம் அரோராவும் இந்த பக்கம் திவாகரும் முத்தம் கொடுக்குறாங்க. நடுவில் கண்ணாடி மட்டும்தான் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை வந்து எதுக்கு பண்ணிட்டு இருக்காங்கன்னா கேமரா ஃபோக்கஸ். எல்லாருக்கும் நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு, கேமரா ஃபோக்கஸ் வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் கோமாளி மேலே தான் இருக்குதுன்னு சொல்லி இவங்க எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாரு வந்து துரத்தி விடுறாங்க. ஆனால் போங்கண்ணே வேணானேன்னு சொல்லி துரத்துறாங்க. அவங்க வேலையை அவங்க பார்த்துங்கிறாங்க. இந்த விஷயத்தை யார் வந்து ரொம்ப யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா திவாகரை பலூன் அக்கா தான்.
பாரு துரத்தின்னு தான் இருக்கிறாங்க. இந்த இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பாருக்கும் திவாகருக்குமே சண்டே ஆயிடுச்சு ஒரு கட்டத்தில். இதுதான் உள்ள வந்து இதை திவாகரை வந்து திவாகரோட ஃபோக்கஸ், கேமரா ஃபோக்கஸை முழுக்க முழுக்க யூஸ் பண்ணணும்னு பார்க்குறாங்க பலூன் அக்கா.
ம்.
வேற ஒன்றுமே கிடையாது.
ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி.